உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகில் தோன்றிய முதன் மொழி, மூத்த மொழி தமிழ். இந்த உலகில் தோன்றிய முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ். கடவுளின் மொழி தமிழ். இந்த அண்டம் முழுவதையும் கட்டி ஆண்டவர்கள் தமிழர்கள். இப்படிப்பட்ட பெருமைக்கும் போற்றுதலுக்கும் புகழுக்கும் வரலாறுகளுக்கும் உரிமையான சொந்தக்காரர்கள் ஒரு சின்ன நிலப்பரப்புல எப்படி சுருங்குனாங்க? அந்த நிலப்பரப்பில் அவர்களுக்கான உரிமைகள் கிடைக்கப்படுறதில்லை. அந்த நிலப்பரப்பில் கூட அவர்களுக்கான உரிமைகளை அவர்கள் போராடித்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த போராடுவதற்காக அனுமதி கூட மறுக்கப்படுது. ஏன் இந்த அவல நிலைக்கு இந்த இனக்கூட்ட மக்கள் தள்ளப்பட்டாங்கன்ற கேள்வியின் விளைவுதான் நாம் தமிழர் கட்சியில் என்னுடைய பயணம். நான் அபிநயா பிரேம்குமார், திருப்பூர் தெற்கு தொகுதி நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு நம்முடைய ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படின்ற வாக்கியத்தின் அர்த்தம் நமக்கு ஒவ்வொரு விடயங்களையும் நாம் சந்திக்கும் போதும் ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாம் கடந்து செல்லும் போதும் நமக்கு புரியுது. ஏன் தமிழர்கள் ஒற்றுமையா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையாகவே இல்லை. அதுக்கு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். நம் பிள்ளை கூட படிக்கக்கூடிய ஒரு சக தோழனோ தோழியோ நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள கூட்டிட்டு வந்தாங்கன்னா நம்ம குழந்தை கூட்டிட்டு வருதுன்னா அவங்க எந்த சாதி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல, அவங்க என்ன மதம்னு தெரிஞ்சுக்கிறதுல நம்முடைய பெற்றோர்கள் அவ்வளவு முனைப்பா இருப்பாங்க. நம்முடைய பெற்றோர்கள் தான், ஆனா நம்மளுக்கே ரொம்ப ரொம்ப குற்ற உணர்ச்சி ஏற்படுத்திடுவாங்க. எப்படின்னா, ஏன் நம்மளுடைய தோழனையும் தோழியும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம்னு நம்மளே குற்ற உணர்ச்சி ஏற்படுற அளவுக்கு அவங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கும். இப்படி இன்றளவும் தமிழர்களின் வீடுகளில் இது இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்படி ஒரு சாதியாக, மதமாக, இனமாக நம் பிளவுபட்டு நிற்பதுதான் இத்தனை ஆண்டு கால இந்த திராவிடர்கள் செய்த சாதனை. நம்ம இத்தனை ஆண்டு காலமாக நம்மளை இப்படி பிளவுபடுத்தி நிறுத்தி அதை இன்னைக்கு வரைக்கும் அதை அதே மாதிரி ஒரு நேர்கோட்டுல அதே மாதிரி நம்மளை நிறுத்தி இன்னும் அந்த சாதி மத வெறியை அதிகப்படுத்தி இந்த நிலத்துல நம்முடைய பெருமைகளையும் நம்மளுடைய வரலாறுகளையும் நம்மளுக்கிட்ட இருந்தே மறைச்சு நமக்கிட்ட இருந்தே அழிக்க பார்க்கக்கூடிய ஒரு வேலைகளை இந்த திராவிடர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான வழியை நம்ம தான் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா எந்த ஒரு நேரத்துல எந்த ஒரு காலகட்டத்துல ஒரு தமிழன் மேலோங்கி தனக்கான ஆட்சி அதிகாரத்தை நாம் பிடிக்க வேண்டும்னு நினைச்சு மேல வரும்போது இவன் இந்த சாதி, இவன் அந்த சாதி, இவன் இந்த மதம், இவன் இந்த இனமே கிடையாது அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை முதலில் வைப்பது தமிழர்களா தான் இருக்காங்க. இன்றைக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மீதும் முதலாவதாக விமர்சனத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் தமிழர்களாக தான் இருக்காங்க. இந்த அவலநிலை தான் இன்று நிமிடம் வரை இருக்கும். நாம் தமிழர் கட்சியின் அரசியல் தமிழக மண்ணிற்கும் தமிழர்களுக்கும் ரொம்ப முக்கியமான தேவையா இருக்கு. ஏன்னா சீமான் அவர்கள் நமக்கான இன ஒற்றுமையை பேசுறார்கள். நம் இனத்திற்கான வளங்களை எப்படி காப்பாற்றுவதுன்னு பேசுறாங்க. 60-70 ஆண்டு காலமாக இந்த அரசாங்கத்தையும் இந்த அதிகாரத்தையும் இத்தனை சாதியை தெரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளவு முனைப்பாக இருக்கக்கூடிய நமது முன்னோர்கள் அதிகாரத்தை யார் கையில கொடுக்குறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல முனைப்பா இல்லை. திரை கவர்ச்சி, பேசுறதுல வந்து மயங்கிய பேச்சுக்களுக்கு மயங்கி அவர்களுக்கு வாக்கை செலுத்தி அவர்களின் வாழ்க்கை அவர்கள் கையில் கொடுத்து இன்னைக்கு நம் பிள்ளைகளின் வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாற்றி நிறுத்தி இருக்காங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு அடிப்படையாக தேவை 3: உணவு, உடை, உறையுள். உணவை ஏற்படுத்தக்கூடிய விவசாயியின் வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கு. உடையை தயாரிக்கக்கூடிய நெசவாளர்களின் வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. உறையுள், நம்ம இருக்கக்கூடிய வீடு. இன்னைக்கு நான் இந்த வீட்டுல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன். அரசாங்கம் என்று ஒன்று நினைத்தால் ஒரே ஒரு நிமிஷம் தான் இந்த வீட்டை இடிச்சிட முடியும். இது என்னுடைய வீடுன்னு எடுத்துக்க முடியும், என்னுடைய நிலம் நான் அபகரிச்சுக்க முடியும், நான் ஆக்கிரமிப்புல இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியும். இப்படி எந்த விதமான உரிமைகளுக்கும் என்னுடையது அப்படின்னு சொல்றது ஒரு நிலையில நம்ம இல்லை. நம்மளுடையதாக நம்ம உரிமையாக இருக்கக்கூடியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், வாக்கு. அந்த வாக்கு இருப்பதனால் மட்டும்தான் இந்த நிமிடம் வரை தமிழர்களால் இந்த நிலப்பரப்பில் கால் ஊன்றி நிற்க முடியுது. அதற்கான ஒரு வேலையும் தமிழக அரசாங்கம் செஞ்சிருச்சு. என்னன்னா 6 லட்சம் வட மாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமையை கொடுத்துட்டாங்க. இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இதற்கான வேற்று வட மாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமையை கொடுப்பதற்கான வேலைகள் இன்னும் முனைப்பாக இந்த அரசாங்கத்தால் எடுக்கப்படும். இத நாம் தமிழர் கட்சியின் வேலையே நம் இனத்தின் பெருமை, நம் ஏன் ஒற்றுமையா நிக்கணும், நீங்கள் பிளவுபட்டு நின்னதுனால இன்றளவும் இன்னைக்கு வரைக்கும் நம் எதிர்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்கள் என்ன, இது நம் பிள்ளைகளுக்கான ஒரு வாழ்க்கையை எப்படி இது உறுதிப்படுத்துமா உறுதிப்படுத்தாதா, இப்படின்ற மாதிரியான ஒரு விழிப்புணர்வுகளையும், நீங்கள் ஏன் வாக்கு செலுத்த வேண்டும், எதற்காக வாக்கு செலுத்த வேண்டும், யாருக்கு வாக்கு செலுத்த வேண்டும், இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்தினீங்க, அவங்க இன்னைக்கு உங்களை என்ன நிலையில வச்சிருக்காங்கன்ற மாதிரியான கேள்விகளையும் மக்கள் மனசுல ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி இந்த தமிழ்நாட்டுல, தமிழக மண்ணுல, தமிழர்களுக்கு மத்தியில. அதனால உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் நாம் தமிழர் கட்சியில இணைந்து உங்களுக்கான ஆதரவை, உங்களின் ஆதரவை எங்களுக்கு தெரிவிக்கணும். ரெண்டாவது பாதுகாப்பு. 79 ஆண்டுகள் ஆயிருச்சு நம் சுதந்திரம் வாங்கி. ஆனா இன்றளவும் நமக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாதான் இருக்கு. குறிப்பாக பெண்களின் பாதுகாப்பு.
எங்கேயுமே பாதுகாப்பா இருக்க முடியல. வீட்டை விட்டு வெளியே போனோம், ஒரு அலுவலகத்துக்கு வேலைக்கு போறோம், ஒரு தளத்துல வேலை செய்யறோம், ஒரு பேருந்துல பயணிக்கிறோம், ஒரு ட்ரெயின்ல பயணிக்கிறோம்னா எந்த இடத்துலயுமே நமக்கான பாதுகாப்பு இல்லை. இது அனைத்தையும் தாண்டி வீட்டுக்குள்ளேயே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாகிக்கிட்டு இருக்கு. எந்த நிமிடத்தில் யாரு எந்த வடமாநிலத்தவன் வீட்டுக்குள்ள வந்து நம் பிள்ளைகளை நிலைகுலைய செய்வான் அப்படின்ற தெரியாத ஒரு சூழல் உருவாகிட்டு இருக்கு. அதனால இது அனைத்தையும் மாற்ற வேண்டும். என் மனதுக்கு ஆழமாகப்படுவது என்னன்னா, தமிழ்நாட்டில் தமிழக மண்ணில் தன் இனத்தவன் செந்தமிழன் சீமான் அவன்ற என்ற ஒற்றை மனிதன் ஆட்சி அதிகாரம் தன் கையில் கிடைத்து ஆட்சி கட்டலில் அமர்ந்து பெண்களுக்கான பாதுகாப்பு சட்டங்களை நிறைவேற்றி பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தினால் உலகம் முழுமைக்கும் வாழக்கூடிய பெண்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்குமான பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் அப்படிங்கிறத நான் ஆழமா நம்புறேன். ஒரு இடத்தில் ஒரு பொதுமக்களாக ஒரு சாமானியனாக போய் பேசுறதுக்கும் மற்ற கட்சியை சார்ந்தவர்களாக போய் பேசுறதுக்கும் நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர்னு போய் நின்று பேசுறதுக்கும் அவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு. அதனால தமிழர்களாக பிறந்த ஒவ்வொருவரும் நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினராக இணைவதுங்கிறது அடிப்படையான உங்களின் உரிமை, அது நம் கடமை. அதனால நம் பிள்ளைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இன்னும் 5 ஆண்டுகள் அடுத்த 2026 திமுக ஆட்சிக்கு வந்தா உலக வங்கியுடன் இணைந்து நாங்கள் அடுத்த 5 ஆண்டுகளில் தமிழ்நாட்டை உலகமே திரும்பி வியக்க வைக்கக்கூடிய ஒரு மாநிலமாக மாற்றி காட்டுவோம் அப்படின்ற புருடாக்களையும் பொய்களையும் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல உண்மையாகவே உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மாநிலமாக, ஒரு நிலப்பரப்பாக, ஒரு இனக்கூட்டமாக தமிழர்கள் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால், நம்முடைய வரலாற்றை நாம் திருப்பி அமைக்க வேண்டும் என்றால், உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள், அன்பு உறவுகள், நாம் தமிழர் கட்சியில் உங்களை உறுப்பினராக இணைத்துக் கொள்ளுங்கள். இணைத்துக் கொண்டு உரக்கச் சொல்லுங்கள், நாம் தமிழர் என்று.